Aswesuma இரண்டாம் கட்ட விண்ணப்பத்துக்கு நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதிலே குறிப்பாக ஏராளமானவர்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்வையிடலை என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. பல பக்கமும் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த செப்டம்பர் மாத Aswesuma கொடுப்பனவு வெறுமா அல்லது இடைநிறுத்தப்பட்டு விட்டதா என்று சொல்லி ஒரு சந்தேகம் Aswesuma பயனுகர்கள் மத்தியில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த முதியவர்கள், அங்கவீனர்கள், சிறுநீரக நோயாளர்கள் இவர்களுடைய கொடுப்பனவு வந்துட்டு காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுக்கும் கொடுப்பனவு கிடைக்குமான்னு சொல்லியும் அவர்களும் வந்துட்டு எம்ம மத்தியில் அவர்களுடைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம இவர்கள் அனைவருக்குமான ஒரு பதிலை தான் பார்க்க போகிறோம். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்க. யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காம அவங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். Aswesuma ரெண்டாம் கட்ட விண்ணப்பத்துக்கு வந்துடுச்சு. ஏராளமானவர்கள் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு நிறைய பேர் வீடுகளுக்கு வந்திருந்தாங்க. ஏராளமான வீடுகளுக்கு வரவில்லை. அது என்ன காரணம், எதனால் வரலன்னு சொல்லி சிலருடைய காரணத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க சுற்றறிக்கையின் ஊடாக. அந்த சுற்றறிக்கையை நம்ம பின்னால் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். என்னென்ன காரணங்களுக்காக உங்களுடைய வீடுகளுக்கு வரலை, அவ்வாறான காரணங்கள் உங்கள்கிட்ட நீங்களும் இருந்தீங்கன்னு சொன்னால், அந்த காரணத்துக்குள்ளே நீங்களும் ஒருவராக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதில் சொன்னதை போன்று நீங்களும் அதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அல்லது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து இன்னும் நீங்கள் தெரிவு செய்யப்படலைன்னு சொல்லியும் காத்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய தெரிவு வந்துடுச்சு, கண்டிப்பாக இடம்பெறும், உங்களுக்கான கொடுப்பனவும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதற்கான கால தாமதம் ஏற்படக்கூடும் என்று சொல்லியும் நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் சிலருடைய வீடுகளுக்கு எந்தவித காரணமே இல்லை, ஆனால் அவர்களுடைய வீடுகளுக்கு வந்து இதுவரைக்கும் பார்க்கல. அது என்னன்னு சொல்லி சொன்னால் தேர்தல் நெருங்கிவிட்டது, உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச விடயம். கடுமையாக சூடு பிடித்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த Aswesuma தொடர்பான எந்த தகவல்களையும் நீங்கள் போயிட்டு பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையாளர் அதை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமலுக்கு எந்த விதமான என்ன செஞ்சக்கூடாது, சலுகைகளையும் மக்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது, நிவாரணங்களையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியும் அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏராளமான Aswesuma பயனுகளுக்கு வந்துட்டு ஏராளமான அவர்களுடைய வாழ்வாதார உதவிக்கான பொருட்கள் வந்து வண்ணம் இருக்கிறது. ஆனால் இன்னும் அவர்களுடைய கைகளுக்கு அது சேர்க்கப்படவில்லைங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவர்களுக்கான பொருட்கள் தேர்தல் முடிவடைந்த பின்னர் மொத்தமாக எல்லோருக்கும் கிடைக்கும்ங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லைங்கிறதையும் நான் மேலதிகமான ஒரு தகவலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன காரணங்களுக்காக வந்துட்டு என்ன செஞ்சு கொள்ளணும்னா உங்களுடைய வீடுகளுக்கு அவங்க வரலை, அவ்வாறான காரணங்கள் உங்கள்கிட்ட வீட்டிலையும் இருக்கும்னு சொன்னால் நீங்களும் அதை சரி செஞ்சு கொள்ளுங்க. வாங்க, என்ன காரணங்கிறத சுற்றறிக்கை என்ன சொல்லுங்கிறத பார்க்கலாம்.
இரண்டாம் கட்ட எண்ணீட்டின் போது எண்ணீட்டினை செய்து கொள்ள முடியாத போகும் குடும்பம் அல்லது வீடு என்பவற்றின் மீதான நடவடிக்கை. அதாவது ரெண்டாவது அப்ளிகேஷன் அஸ்வஸ்மை போட்டிருப்பாங்க. அவங்களுடைய கியூஆர் கோடு இலக்கத்தை வந்துட்டு அவர்களுடைய வீடுகளுக்கு வந்துட்டு என்ன செஞ்சு கொள்ள முடியாமல் இருக்கும்னு சொன்னால் பார்த்து கொள்ள முடியாமல் இருக்கும். அது என்னென்ன சந்தர்ப்பங்கள், அவ்வாறான சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொல்லி அவங்க ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பாருங்க, ஒன்று சொல்லி போட்டுட்டு தற்போது நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் வீடு அல்லது குடும்ப மேம்பாட்டிற்கான வீட்டில் இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்த குடும்பங்களுக்கு பின்வரும் காரணங்களால் எண்ணீட்டிற்கான தரவுகளை வழங்க முடியாமல் போகலாம். அதாவது இந்த சில காரணங்கள் குறிப்பிட்டாங்க. அந்த அஞ்சு காரணங்களாலேயும் என்ன செய்யலாம், அவங்களுடைய வீடுகளுக்கு அவங்க போக தேவையில்லைன்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. அதில் என்னென்ன காரணம்னு சொன்னால், விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்குரிய குடும்பத்தினர் தமது குடியிருப்பை விட்டு வெளியேறியிருப்பேன். இப்போ அப்ளிகேஷன் போட்டிருப்பார் ஒரு அட்ரஸுக்கு, ஆனால் அந்த அட்ரஸ்லேருந்து அவர் வேற ஒரு பிரதேசத்துக்கோ அல்லது வெளியூருக்கோ அவர் என்ன செஞ்சிருக்கலாம், சென்றிருப்பார். அவ்வாறானவருடைய கியூஆர் இலக்கங்களை வந்துட்டு என்ன செஞ்சு கொள்ளையலான்னு சொன்னால் வீடுகளுக்கு வந்து பார்த்து கொள்ள முடியாமல் இருக்கும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்கள் விடுபடக்கூடும். அப்படியான நீங்களும் இதில் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் இது தொடர்பாக உங்களுடைய சமூக சேவை பிரிவில் போயிட்டு நீங்கள் அதை போய் உங்களோட தகவல்களை நீங்கள் கொடுத்து மேலதிக நடவடிக்கைகளை நீங்கள் செஞ்சு கொள்ள முடியும். அடுத்ததாக பாருங்கள், விண்ணப்பதாரர் ஒரு தனி நபர் குடும்பமாக இருந்து அல்லது பல நபர்களை கொண்ட குடும்பமாக இருந்து அதில் உள்ள அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் இறந்திருப்பேன். இப்போ என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால், ஒருத்தர் வந்துட்டு இதை தனி நபராக இருந்திருப்பார், அவர் அசோஸ்மைக்கு விண்ணப்பிச்சிருப்பார். அவர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இறந்திருக்கலாம். தற்சமயம் இறந்து இருந்தாருன்னு சொன்னால் அவருடைய வீட்டையும் வந்து பார்க்க அவங்க வரமாட்டாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சிடலாம், அவர் குடும்பமாக இருப்பாங்க, குடும்பத்தில் இருக்க அனைவரும் இறந்திருந்தாலும் என்ன செய்யக்கூடும்னு சொன்னால் அவங்க உங்களுடைய அவர்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி விண்ணப்பதாரர் உட்பட அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் நாட்டை விட்டு வெளியிருப்பேன். விண்ணப்பதாரர் அப்ளிகேஷன் போட்டவர் உட்பட அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு அவங்க வசிக்கிறதுக்கோ அல்லது வேற ஒரு தொழில் நிமித்தமோ போயிருக்கலாம். அப்படியான அவங்களுடைய வீடுகளுக்கும் நீங்கள் போக தேவையில்லைன்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, நாலாவதாக விண்ணப்பதாரர் தானாக முன்வந்து விண்ணப்பத்தை திரும்ப பெற்று தகவலை வழங்க மறுத்தார். இப்போ நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த aswesuma கொடுப்பனவு தேவையில்லைன்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், தானாக முன்வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுத்து மூலமாக நான் பிரதேச செயலகத்தில் எனக்கு இது தேவையில்லை என்று சொல்லி சொல்லியிருந்தாலா அதை என்ன செய்வாங்க, வந்து எங்களை வீட்டுக்கு வந்துட்டு பார்க்க வரமாட்டாங்க. அதே மாதிரி விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள குடும்பமோ அல்லது வசிக்கும் இடமோ இல்லை என்பது உறுதியாக தெரிய பெறும்போது, இப்போ நான் ஒரு விண்ணப்பத்தை போட்டிருக்கிறேன், அந்த விண்ணப்பத்தில் நான் பிழையான முறையில் அந்த விண்ணப்பத்தை போட்டேன். அதாவது எந்த அட்ரஸும் பிழை, எந்த நபர் பேரும் பிழைன்னு சொன்னாலும் அந்த இதை வந்து பார்க்க வர மாட்டாங்க. அப்படியானவங்க இந்த அஞ்சுக்குள்ளேயும் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் இவங்க தன்னிச்சையாக தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியும். அதுக்கு தான் என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னால் மேற்கண்ட சந்தர்ப்பங்களில் அந்த விண்ணப்பம் தொடர்பான எண்ணீட்டினை செய்ய முடியாது. எனவே எண்ணீட்டாளர் கியூஆர் குறியீட்டை இடைநீக்கம் செய்ய வேண்டும். அந்த அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னு சொன்னால் அப்ளிகேஷன் போர்டு ஒரு கியூஆர் கோடு இலக்கத்தை வச்சிருப்பாரு. அவருடைய கியூஆர் கோடு இலக்கத்தை என்ன செஞ்சு கொள்ளுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததா பாருங்க, இரண்டாவது என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரெண்டு என்று போட்டு பின்வரும் காரணங்களினாலோ அல்லது இது போன்ற வேறு காரணங்களினாலோ திட்டமிட்ட திகதியில் எண்ணீட்டினை மேற்கொள்ள முடியாவிட்டால் புதிய திகதியை திட்டமிட்டு எண்ணீட்டுக்கு பரிந்துரைக்க வேண்டும், யாரையும் கைவிட வேண்டாம் என்பதே எமது கொள்கை கொள்கையாக கவனிக்கப்பட வேண்டும் சொல்லிக்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு திகதியை குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது ஒரு அஞ்சாம் தேதியை குறிப்பிட்டாங்க. நாங்கள் அஞ்சாம் தேதியில் இந்த பிரதேசத்தில் இத்தனை பேர் வீட்டையும் நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் அதில் வந்துட்டு சிலர் வீட்டுக்கு போய்ப்பாங்க, சிலர் வீட்டில் போக முடியாத சந்தர்ப்பங்களும் இரு இருக்கக்கூடும். அவ்வாறு அவங்களுக்கு ஒரு வேறொரு திகதியை திட்டமிட்டு கொடுங்கன்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்ன வகைக்குள்ள இருக்கிற ஆட்களுக்கு அப்படி ஒரு திகதியை கொடுக்கலாம்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அது நாலு வகைக்குள்ள அடக்கியிருக்கிறாங்க. அதில் பாருங்க, விண்ணப்பதாரர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பிட்ட தேதியில் தற்காலிகமாக வீட்டை விட்டு வெளியேறியிருக்கும் சந்தர்ப்பத்தில், இப்போ குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாரும் என்ன செஞ்சுக்கலாம்னு சொன்னால் வீட்டை விட்டு வேறொரு வீடுகளுக்கோ அல்லது பிரதேசத்துக்கோ என்ன சுற்றுலாக்கோ ஏதோ ஒரு நிமித்தம் காரணமாக சென்றிருக்கலாம். அவ்வாறவங்களுக்கு ஒரு வேறொரு திகதியில வந்து பார்வையிடுவதற்கான அவகாசத்தை வழங்குங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரரும் குடும்பத்தினரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போது விண்ணப்பதாரர் என்ன செஞ்சுக்கலாம்னு சொன்னால் இருக்கிற உறுப்பினர்களும் மருத்துவமனையில் இருக்கலாம் சில சந்தர்ப்பங்களில். அவ்வாறுக்கும் வேறு திகதி ஒன்றை நியமித்து அவங்களோட வீடுகளுக்கும் பார்க்க போகலாம்ங்கிறத இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. முகவரியை கண்டுபிடிக்க கடினமாக இருக்கும் போது இப்போ அட்ரஸ் ஒன்று போட்டிருப்பாங்க, அந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறது மிகவும் சிரமமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்க கண்டுபிடிச்சி அதையும் பார்வையிட முடியும்னு சொல்லியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, திட்டமிட்ட திகதியில் அல்லது சில அல்லது அதுக்கு மேற்பட்ட குடும்பங்களை எண்ணிட்டுக்கு உட்படுத்த போதுமான நேரம். இப்போ வந்திருப்பாங்க, எல்லா தகவல்களையும் ஒரு வீட்டில் எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கும், சில சந்தர்ப்பங்களில் நேரம் போதாமல் இருக்கும். அவ்வாறான சந்தர்ப்பத்திலையும் அவங்களுக்கு வந்துட்டு இடைநிறுத்திட்டு வேறொரு நாளில் ஒரு திகதியை கொடுத்து வந்து பாருங்கன்னு சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. பாருங்க, என்னத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, விண்ணப்பதாரர் இறந்து விட்டாலும், விண்ணப்பதாரர் வீட்டில் இல்லாவிட்டாலும், விண்ணப்பதாரர் வசிப்பிடத்தை விட்டு வெளியேறியிருந்தாலும் அல்லது நாட்டை விட்டு வெளியேறியிருந்தாலும், விண்ணப்பதாரர் மருத்துவமனையில் அல்லது சிறையில் இருந்தாலும், இது போன்ற வேறு காரணங்களால் விண்ணப்பதாரர் உடன் இல்லாவிட்டால் விண்ணப்பம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் இருப்பேன் அக்குடும்பம் அல்லது வீட்டு எண்ணீட்டிற்கு உட்படுத்தப்பட்டு விண்ணப்பதாரரின் விவரங்களும் அதில் சேர்க்கப்பட வேண்டும். இதை கவனமாக நீங்கள் என்னன்னு சொன்னால் பாருங்க. இதில் மூணாவது சுட்டி காட்டி நான் என்ன சொன்னால், இப்போ நான் அப்ளிகேஷன் போட்டிருப்பேன். இப்போ ஒரு தாயோ அல்லது தந்தையோ என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. அதில் என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த தாயில் அல்லது தந்தையில் ஒருத்தர் மரணிச்சிருக்கலாம், அல்லது சிறையில் அடைபட்டிருக்கலாம், அல்லது அவர் வெளிநாட்டுகளுக்கு சென்றிருக்கலாம். ஏதோ இதில் குறிப்பிட்ட காரணங்களால் ஏதாவது தடங்கள் இருந்தால் அவரை தனி நபரை விட்டுட்டு என்ன செய்யலாம், வீட்டில் இருக்கிற அங்கத்தவர்களை போயிட்டு பார்த்து அவர்களுடைய தகவல்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுலையும் பாருங்க, அடுத்த லைன்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இங்கு விண்ணப்பதாரர் இறந்து விட்டாலோ அல்லது விவாகரத்து போன்ற காரணங்களால் நிரந்தர குடும்பத்தில் இருந்து பிரிந்திருந்தாலோ விண்ணப்பதாரரின் தகவல்களை உள்ளிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விண்ணப்பதாரர் ஒருத்தராக இருந்தார்னு சொன்னால் அவரை வந்துடுச்சு இந்த தகவலை நீங்கள் உள்ளிடக்கூடாதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அதே மாதிரி அவர் என்ன செஞ்சிருக்கலாம், இப்போ ரெண்டு பேர் இருப்பாங்க, விவாகரத்து பெற்று போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னாலும் என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த தகவல்களை இதில் நீங்கள் உள்ளிடக்கூடாது. அவர் வேற ஒரு இடத்துல போயிருக்கலாம், அவர் பிரிஞ்சு போயிட்டாருன்னு சொன்னால் அவருடைய தகவல்களையும் இதில் நீங்கள் சேர்க்க வேணாம்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததை நாலாக சுட்டி காட்டிக்கிறாங்க, எண்ணீட்டின் போது மேலே உள்ள பந்தி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள காரணங்களுடன் தொடர்பில்லாத தவறுதலாக கியூஆர் குறியீடுகள் இடைநிறுத்தப்படும் சந்தர்ப்பங்கள் காணப்படும். ஐடபிள்யூஎம்எஸ் முறைமையில் அவற்றை சரி செய்வதற்கு குறைந்தபட்சம் வாரத்திற்கு ஒரு முறை அவ்விவரங்களை என்னிடம் தெரிவியுங்கள் சொல்லிக்கிறாங்க. அதாவது மேலே சில காரணங்கள் குறிப்பிட்டிருப்பாங்க, த தகவல்களை பிழையான முறையில் கொடுத்திருப்பாங்க. அந்த காரணங்களை என்ன செய்யலாம்னு சொன்னால் திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுங்க, அதை வந்துடுச்சு என்னிடம் தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியும் டிபார்ட்மெண்டால் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், மேலே உள்ள பந்தி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள காரணங்களால் எண்ணீடு நிறுத்தப்பட்ட கியூஆர் சஸ்பெண்ட் செஞ்சிருப்பாங்க தானே, மேலுக்கு குறிப்பிட்ட அஞ்சு காரணத்திலையும் என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க தானே, அதை மற்றும் தவறாக இடைநிறுத்தப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான விவரங்களை பற்றி புறா புகார் அளிக்க கூகுள் ஷீட் உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த வாரத்திற்குரிய விவரங்களை அடுத்த வாரத்தின் திங்கட்கிழமை அன்று எனக்கு அனுப்பப்பட வேண்டும் சொல்லிக்கிறாங்க. அதாவது மேலுக்கு சஸ்பெண்ட் பண்ண வேண்டியதை தவிர்த்து வேறு தவறுதலாக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருந்தா அது தொடர்பான தவறுகளையும் எங்கள்கிட்ட தாங்கன்னு சொல்லியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக கடைசியாக ஒரு லைனில் இதில் குறிப்பிட்டிருக்காங்க, இந்த அறிவுறுத்தல்கள் எண்ணீட்டாளர்களுக்கு மற்றும் Aswesuma நலன்புரி நன்மைகள் அழகின் உத்தியோகத்தர்களுக்கும் வழங்கப்பட Aswesuma இரண்டாம் கட்ட எண்ணீட்டினை வினைத்திறனாகவும் வினையாற்றல் மிக்கதாகவும் செயல்படுத்துவதற்காக உங்களது பொறுப்பை நிறைவேற்றுவீர்கள் என்று நம்புகிறேன் என்று சொல்லி அவங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகவே இந்த சுற்றறிக்கை வந்துட்டு இந்த காரணங்கள் அடிப்படையில் வெளியிடப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
இந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு உங்களோட வீட்டில் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் வேற ஒரு பிரதேசத்துக்கு சென்றிருக்கலாம். பிரதேசத்தை விட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த பிரதேசத்தில் உங்களுடைய விலாசத்தையும் உங்களுடைய கியூஆர் கோடையும் கொடுத்து நான் இப்படி இருந்தேன், இந்த இடத்துக்கு மாறி வந்துட்டேன்னு சொல்லி நீங்கள் கூறிங்கன்னு சொன்னால் அவர்கள் அதற்கான மேலதிக நடவடிக்கையை எடுப்பார்கள்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் வீட்டில் இல்லை வேறொரு பிரதேசத்துக்கு தற்காலிகமாக போய் வந்திருக்கீங்கன்னு சொன்னாலும் உங்களோட பிரதேசத்தில் எல்லாரோட வீட்டிலையும் வந்து பார்த்துட்டாங்க, உங்களோட வீட்டில் பார்க்கலங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் உடனடியாக உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இருக்கிற சமூக சேவை பிரிவுக்கு போயிட்டு நீங்கள் அது தொடர்பாக கூறுனீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுடைய விவரங்களையும் கேட்டு அறிந்து அதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொள்ள கூடுங்கிறதையும் நான் உங்களுக்கு மேலதிகமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த முதியோர் கொடுப்பனவு வந்துட்டு ஆகஸ்ட் மாத கொடுப்பனவு இன்னும் கிடைக்கல. அதே மாதிரி ஜூலை மாத கொடுப்பனவும் கிடைக்கலன்னு சொல்லி கூறியிருந்தாங்க. உங்களுடைய ஜூலை மாத கொடுப்பனவு எதிர்வருகின்ற கிழமைகளில் உங்களுக்கு தபால் நிலையங்களில் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை, நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்துட்டு ஆகஸ்ட் மாத கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதற்கான அலோகேஷனும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் காசு வந்து சேரவில்லை. அவ்வாறு காசு வந்தால் அதனை உடனடியாக உங்களுக்கு உங்களோட கைகளில் தருவதற்கான ஏற்பாடுகளை செய்வாங்க. ஆனால் ஜூலை மாத கொடுப்பனவு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னு சொன்னால், மேலதிகமாகவும் முதியோர்களை சேர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லியும் உள்வாங்கப்பட்டு மேலதிகமாக எழுபது வயதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய கொடுப்பனவு ஜூலை மாதத்திலிருந்து கிடைக்குங்கிறதையும் நான் மேலதிகமாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த சிறுநீரக நோயாளி அத்தோடு சேர்த்து டிசேபிள் அங்கவீனவர்கள் இவர்களுக்கான கொடுப்பனவும் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களுக்கான ஜூலை மாத கொடுப்பனவு கொடுக்கப்பட்டு விட்டது. ஆகஸ்ட் மாத கொடுப்பனவு அலோகேஷன் வந்தது பிறகு அவர்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான கொடுப்பனவுகளை எந்த காரணத்து கொண்டும் அவர்கள் நிறுத்தப் போவதில்லை என்று சொல்லித்தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்களே தவிர எந்த ஒரு இடத்திலேயும் உங்களுக்கான கொடுப்பனவுகளை நாங்கள் இடைநிறுத்துவோம் என்று சொல்லி கூறவில்லைங்கிறதை நான் உங்களுக்கு மேலதிகமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னு சொன்னால், வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, அது அங்கவீனர்களாக இருக்கட்டும் அல்லது சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும் அல்லது முதியவர்களாக இருக்கட்டும், இவர்கள் வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் சில பேர் இருந்தாங்க. அது எவ்வாறு சொல்கிறேன்னு சொன்னால், ரெகுலர் வழமையாக வந்துட்டு முதியோர் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களை தவிர முதியவர்களுக்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்கள தற்காலிகமாக வச்சுருப்பாங்க. அவங்க அடுத்த டேன் அவங்க தானா என்று சொல்லி இருப்பாங்க. அவர்களை என்ன செய்யணும் சொன்னால் காத்திருப்போர் பட்டியலில் இருப்பவர்கள் சொல்கிறது. இவ்வாறானவர்கள் வந்துட்டு அங்கவீனவர்களும் சிறுநீரக நோயாளிகளும் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கான மூன்று மாத கொடுப்பனவுகளை மொத்தமாக கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கான மூணு மாத கொடுப்பனவு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா படி உங்களுக்கு மூணு மாத கொடுப்பனவு உங்களுக்கு ஒரு நிகழ்வு ஒன்று நடத்தி அந்த கொடுப்பனவுல தருவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நீங்களும் அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நான் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக கூறிக்கொள்ள வருகிறேன். அதே மாதிரி முதியவர்களும் வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் படி உங்களோட வெயிட்டிங் லிஸ்ட்டில் உங்களை உள்வாங்கப்பட்டு உங்களுக்கான கொடுப்பனவும் அவர்கள் தருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி சிறுநீரக நோயாளிகள் வெயிட்டிங் காத்திருப்போர் பட்டியலில் இருந்தவர்களுக்கான கொடுப்பனவை தருவதற்கான ஏற்பாடுகளை செய்து இரு கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதை நான் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக ஒரு ச இன்னொரு சுருக்கமாக ஒன்று பார்க்கணும்னு சொன்னால், ஏராளமானவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவர்களுடைய கொடுப்பனவு இதுவரைக்கும் ஒரு ரூபா கூட எங்களுக்கு கிடைக்கல, கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லியும் ஏராளமானவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். சிலருடைய கொடுப்பனவு இருபத்தி எட்டாம் தேதி, இந்த போன இருபத்தி எட்டாம் தேதி போடப்பட்டிருந்தது. இன்னும் அவர்களுக்கான கொடுப்பனவு வங்கியில் வரவு வைக்கப்படலை. ஆகவே சிலருடைய கொடுப்பனவு கண்டிப்பாக உங்களுக்கான எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கும். காத்திருங்கள். உங்களுக்கு கொடுப்பனவு மொத்தமாக கிடைக்கும் போது அது மிகவும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தருங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் Aswesuma பயனுகரிகளாக இருக்கிறீர்களோ உங்களுக்கு அவர்களுக்கு இதை தெரியப்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.